கை வேற நம்ம நம்மன்னுது. ஒருத்தரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. வெக்கமே நம்மளும் கூட்டணிக்கு வாங்க, கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லினாலும் அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த ஊடகமும் நம்மளை பத்தி பெருசா பேச மாட்டேங்குது.
நேத்து வந்து அஜய் எல்லாம் பேசினாங்க.
என்ன
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ விடு, காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, ஐயோ விடுறோம் விடுறோம்,
ஏய் வா, ஏய் வா, வா வா வா
மேட்ரு கிடைச்சிருச்சு பாருங்க. பட்ட பகலிலே பங்குனி வெயில இங்க பாருங்க, ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பே இல்ல. எப்படி பண்றாங்க பாருங்க. அதுவும் coimbatore ல எப்படி இந்த மாதிரி அவ்வளவு ஆட்சி ஒழிக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல. நிச்சயமா நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்துருவோம். இந்த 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 அரசை நம்ம உடனே அகற்றணும். எப்படி?
காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க, யாராவது என்ன
சூப்பர் தலைவர், சூப்பர் தலைவர்.
வா வா
காப்பாத்துங்க, ஐயோ விடுறோம்.
ஒரு தம்பி இங்க பாருங்கம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே பொள்ளாச்சி மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம். கவலையப்படாதீங்கம்மா, சரியா? நீங்க வந்து இந்த பட்ட பகல்ல எப்படி கடத்தி போறான் பாருங்க, ரத்தம் குதிக்கிறது, ஈரக்குலையெல்லாம் நடுங்கிறது. இப்படி எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்புல இருந்து ஆட்சி வேணுமா சொல்லுங்க? வேணுமா? அகற்றணும் நம்ம.
ஏன் என்னங்க உளறிட்டு இருக்கீங்க? இவரை பாருங்க, என் வீட்டுக்காரர் தான் இறங்கி பழம் வாங்க சொன்னா என்ன போய் வாங்க சொல்றாரு. இவர் வீட்டுக்காரங்க மட்டும் பார்த்து பார்த்து செய்யறாரு. எங்க வீட்டு சொந்தத்தெல்லாம் மதிக்கவே மாட்டேன், மதிக்கவே மாட்டேன், மதிக்கவே மாட்டேன்.
ஏமா இது என்ன புருஷன் முண்டாட்டி சண்டையா? அதை வீட்டுக்குள்ள போய் வைக்க வேண்டியதானே? ரோட்ல நின்று அப்படின்னு தமிழ்நாடே பதறது இல்ல. நான் கூட என்னமோ ஏதோன்னு ஒரு அறிக்கை வேற வேஸ்டா போச்சு. போமா போமா, சரி விடு.
இன்னும் கூட இல்ல, ஒண்ணு லேட்டா அறிக்கை கொடுக்குறீங்க, இல்ல முந்திரி கொட்டமா முந்தின்னு போய் அறிக்கை கொடுக்குறீங்க. என்ன தலைவர் இதெல்லாம்? இப்ப இப்படிதான் கொஞ்ச நாள் முன்னாடி திருமாவளவன் பிரச்சனை இது மாதிரி எல்லாம் பண்ணாங்க. இன்னொரு வீடியோ விட்டதுக்கு அப்புறம் எல்லாம் வாயை பொத்தின்னு அமைதியா இருக்கானுங்க. என்ன இதெல்லாம்?
நான் என்ன செய்ய, குடும்ப பிரச்சனை வீட்டுக்குள்ள வைக்கணும், வெளியே வந்துச்சுன்னா நான் பொங்கி எழதானே செய்வேன். பெண்
கொடுமை பிரச்சனை, கொடுமை பிரச்சனை. இவங்களுக்கு ஒரு வேலை இல்லை.
இது பொதுக்குழு முடிஞ்சிருச்சுடா, இனிமேதான் நம்ம வந்து வெறித்தனமா இறங்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
புரியுதா?
சரி, எப்படி
வெறித்தனம்னா எப்படி வெறித்தனம்? இனிமே 4 ரீல்ஸ் பண்றேன்னா 8 ரீல்ஸ் பண்ணணும்.
பண்ணிடலாம்?
புரியுதா?
அப்படியா? நான் இன்னும் கத்தி கித்திலாம் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சிட்டேன் வெறித்தனமா.
இப்ப கூட நானே ப்ரிப்பேர் ஆயிட்டு கட்டிட்டு வந்திருக்கேன்.
நம்ம எல்லாம் வன்முறை எல்லாம்.
அப்படிலாம் இல்ல, 8 ரீல்ஸ் பண்ணணும்.
அப்ப ஆதவ் சொன்னார்ல, நீ ரவுடியா, நான் 6 மாசம் நான் ரவுடியா ஆகி காட்டுறேன்னு அப்படிலாம் சொன்னாரு.
ஓ, ஒரு ரவுடி ரீல்ஸ் போட்டுருவோமா? இறக்கிடுவோமா?
பண்ணிடுவோமா?
ஆ
பண்ணிடுவோமா? கத்திய வச்சுட்டு. ம்
இந்த கத்தி யார் வெட்டினாலும் வெட்டும், யார் துட்டாலும் துப்பாக்கி சுடும். அது வேணாம். இது திருப்பாச்சி வைப்போமா? சென்னையில இருக்க எல்லா ரவுடியும் அவன் ஊர்ல இருந்து வந்து அடிப்பார் அந்த மாதிரி.
ஆ
உண்மையான அப்படிலாம் பண்ண முடியாது. பாலவாக்கத்துக்கு வெளியே வந்தா இது அப்படி வேற. ஆனா அது அந்த மாதிரி பண்ணுவோம்.
ம் ஆ
ஆனா வேற மாதிரினா ஏதோ சொல்ல வர்றாரு நம்மகிட்ட.
ம்
நான் ஏய் அப்புறம் இன்னொன்றா, போராட்டம் பண்ணா போலீஸ் வருவாங்களாமே.
அப்படியா?
போலீஸா?
சினிமாலலாம் அப்படி இல்லையே.
போலீஸ் எல்லாம் நம்ம தலைவர் லெப்ட்ல டீல் பண்ணிடுவாரு,
போலீஸ்ல தேடிப்பாங்க.
அப்படியா?
பண்ணிடுவாரு.
இல்ல, அப்ப பிரச்சனை இல்ல.
ஆ ஆ பண்ணிடுவாரு.
அப்பனா பண்ணக்கூடிய ஆளுதான், பண்ணிடுவார் பண்ணிடுவார்.
தலைவருக்கு இருக்க தைரியத்துக்கு குளத்தூர்ல நின்னு ஜெயிப்பாரு.
கொளத்தூர்ல இருந்துடா.
கொளத்தூர்.
ஏய் வேணாம்டா, வேணாம், ஏய் அதெல்லாம் டேஞ்சரானது, வேற ஏதாவது தொகுதி சொல்லு.
ஏய் ஆ.
அப்ப சேப்பாக்கம்
வேணாம், ஏய் வேணாம் வேணாம் வேணாம், அது வேண்டாம், அது தப்பாயிரும்.
அங்க நிப்ப. நீ என்னப்பா எல்லாத்துக்கும் வேணாம் வேணாங்கிற?
ஏய் நம்ம அசிங்கமாயிருச்சுன்னா நம்ம நிக்க முடியாது. நான் என்ன
பதவிலாம் வேணாம்.
அப்படின்னா தளபதிக்கு மவுஸ் இல்லைன்னு சொல்றியா?
சொல்றேன்னா 234ல வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு தலைவர் மட்டும் ஜெயிக்கல, அப்புறம் யார் சிஎம்? 6 மாசம் ஒரு உட்கார வச்சு இடைத்தேர்தல் வர வைக்கணும்,
ஏய், ஆமா.
சரி, அப்பனா கரூர்லயே சம்பவம் பண்ண சொல்லலாம் தலைவரை.
புரியுதா? அதனால அந்த ரெண்டு வேணாம். டெபாசிட் போயிருண்டா, அங்க வேணாம்டா, வேற ஏதாவது பண்ணலாம், வேற ஏதாவது
சிட்டு போயிடுமா?
இப்ப எல்லாம் தலைவர் வீட்டாண்டே பண்ணிடலாமா?
பண்ணலாம். பாலவாக்கம் தொகுதியில,
ஆ.
அங்கெல்லாம்
பாலவாக்கம் தொகுதியில நம்ம தான் மெஜாரிட்டியில ஜெயிப்போம். பாலவாக்கம் தொகுதியில ஜெயிக்க நிக்க வைப்போம்,
அப்படி ஒரு தொகுதி இருக்கோ?
ஆ.
உருவாக்க சொல்லுவோம்.
உருவாக்க சொல்லுவோமா?
சரி.
ஆமா, இல்லைன்னா பனையூர் தொகுதி,
ம்
ஆமா.
பனையூர் தொகுதி, இது ரெண்டுத்துலயுமே நிக்க சொல்லுவோம்.
ம்
ரெண்டுத்துலயும் தைரியம் இருந்தா நீங்க நில்லுங்க.
சரி.
ம், ம்.
பாலவாக்கம் தொகுதி, பனையூர் தொகுதி.
ம்.
மூணாவது ஆப்ஷன் மகாபலிபுரம் தொகுதி.
ஆ.
ஆமா, அவர் 4 வாட்டி
அங்க
நம்ம 4-5 வைப்போம்.
போயிருக்காரு.
பட்டினப்பாக்கம் தொகுதி, இன்னொரு வீடு இருக்க இடம்.
ஆ.
ம்
பட்டினப்பாக்கம் தொகுதியில நீங்க தைரியம் இருந்தா நில்லுங்க, எங்களை எதிர்த்து அந்த தொகுதியில நில்லுங்க.
ம்
அது தொகுதி தானே கன்ஃபார்ம்.
நம்ம முதல் போராட்டம் அதை தொகுதியாக்க சொல்லி போராடுவோம். என்ன சொல்றீங்க?
ஆமா, அப்புறமா நம்ம நிப்போம், அப்பதான் கரெக்டா
ம்.
நிப்பா.
இருக்கும்.
சரி, அப்ப அதுதான் எங்க முடிவு, அதுதான் எங்க கொள்கை, அதுதான்.
ம் ம்
புரியுதா? நாங்க வந்து சாதாரணமான ஆள் இல்ல, நாங்க வேற மாதிரியான ஆள். பார்க்கதான் சரியில்லை, நாங்க சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்னு சொல்லுவானுங்க, அந்த மாதிரி நாங்க.
ம் ம்.
ம்.
புரியுதா?
சரி, தொகுதி இதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ ஓட்டு பொண்ணு ஏதோ சாரா கீரை ஏதோ சொல்றாங்க, அத முதல்ல பாக்கணும்பா.
ஆ, ஆமா இல்ல.
ஆமா ஆமா ஆமா
அதெல்லாம் தளபதி பார்த்துப்பாரு. ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணாரு அந்த ஒரு படத்துல. அது மாதிரி எஸ்ஏஆர் அவர் பார்த்துப்பாரு, எல்லாத்தையும் அவரே சரி
அப்படிங்கிற
ஆமா ஆமா.
பண்றாரு.
அதாவது ஒரு ஓட்டு காணாம போனதுக்கே அவர் எப்படி கொந்தளிச்சாருன்னு பார்த்தல, பயங்கரமா இருக்கும் அந்த கேரக்டரே.
ம்.
ஒரு லேடி ஒருத்தவங்க வருவாங்க பாரு, வரலட்சுமி, அவங்க யாருன்னு தெரியல, இதுக்கு முன்னாடி இருந்த அம்மா, அவங்கள மாதிரி நினைச்சுதான் அவர் அடிப்பாரு. ஆனா இந்த மாதிரி படம்லாம் அம்மா உயிரோட இருக்கும்போது வந்துருந்துச்சுன்னா தலைவர் டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும். அதுவே அப்ப இல்ல, ஏன்னா தலைவா டைம் டு லீடுன்னு போட்டதுக்கே உட்கார ஓட விட்டாங்க அம்மா அப்படி. ஆனா இந்த படம் போனதுக்கு அப்புறம் வந்துருச்சு. அப்ப ஒரு ஓட்டுக்கே ஓட விட்டாருன்னா பல லட்சம் ஓட்டு நம்ம தொண்டர்கள் ஓட்டு போயிடுச்சுன்னா சும்மா இருப்பாரா? சும்மாதான் இருப்பாரு.
புரட்சி வெடிக்கும்ல.
புரட்சியா, அவ்வளவுதான், புரட்டாசி தான், பாத்துக்கோங்க. வேற அப்புறம் என்ன, அப்புறம் என்ன பேசுவோம்?
அப்ப
அதுல எனக்கு ஒரு டவுட்டுப்பா. இப்போ எடப்பாடி இருக்காருல்ல, அவர் எங்கன்னா வெளில போனா அவர் ட்விட்டரை பார்த்தா தெரியுது.
ம்
ம்
திருமாவளவன் எங்கன்னா அவர் ட்விட்டரை பார்த்தா தெரியும், சீமானு தெரியும், அன்புமணி எங்க எங்க என்னென்ன பண்றாங்கன்னு எல்லாமே தெரியுது.
தெரியுது.
நம்ம தலைவர் என்ன பண்றாரு நமக்கே தெரிய மாட்டேதே.
மக்களுக்கு தெரியும்டா. ஏன்னா மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு எல்லாமே தெரியும். எப்பவுமே நமக்கு ஏதாவது ஒரு பதில் தெரியலன்னு வச்சுக்கோ, ஏன் எங்கேயாவது போய் யாராவது கேட்டாங்கன்னா பட்டு நம்ம எப்படி உருட்டணும்?
ம்.
ம்.
மக்கள் எல்லாத்தையும் பாக்குறாங்க.
ஆமா,
மக்கள்
சொல்லுங்க,
ஆமா, மக்கள் எல்லாம் பார்த்து
மக்கள் எல்லாத்தையும் பாக்குறாங்க.
எல்லாத்தையும் பாக்குறாங்க.
சரியா? அதனால அப்படி உருட்டிக்கலாம்.
ம்.
ஒருவேளை நம்மளை யாராவது ஏதாவது கேள்வி கேட்டா கூட வேங்கை வயலு, இது கள்ளச்சாராயம், அப்படி இப்படி நம்ம ஏதாவது பேசிக்கலாம்.
சரி. ம். இந்த வாரிசு அரசியல்.
இருக்கு.
அதெல்லாம் நம்ம பேசி சமாளிச்சிடலாம். சரியா?
நெப்போ கிட்டு.
ம். ஆமா ஆமா. இல்ல அப்ப அது இப்ப கொஞ்ச நாள் நமக்கு பேக் ஃபயர் ஆகுது, அது வேண்டாம், அது மட்டும் விட்டுரு.
சரி.
எந்த தொகுதியில தலைவருக்கு ஏதாவது ஒரு டம்மி தொகுதியா நிப்பா எடுத்து தேர்வு செஞ்சு அதை அவங்ககிட்ட கொடுப்பாங்க.
ம். ஆமா.
எங்க ஏதாவது ஒரு ரொம்ப அதிருப்தியில இருக்க இடமா பார்த்து தேடி கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டோட மூலையில இருந்து எடுத்து கொடுப்பாங்க. உண்மையிலே நம்ம தலைவர் தைரியமான ஆளா இருந்தா ஏதாவது ஒரு ஸ்டார் அமைச்சர் எதுக்காவது நிக்கணும். அப்படி நிக்க மாட்டாரு. அது அப்படி நிக்க கூடாது, அது நம்ம தான் முட்டு கொடுக்கணும்.
ஆமா.
புரியுதா?
ஒருவேளை அண்ணன் மாதிரி நான் நிக்கல, என் தொண்டர்களை நிக்க வைக்கிறேன்னு ஜகா வாங்கிட்டாருன்னா என்ன பண்றது?
வாங்கக்கூடிய ஆளுதான், வாங்கக்கூடிய ஆளுதான்.
வாங்க.
ஆமா.
ம்.
ம்.
பீகார்ல கூட அவருக்கு இது சொல்ல வந்தாரு ஒருத்தர், பிரசாந்த் கிஷோர்.
ஆமா ஆமா.
அவர் எப்படி ஜகா வாங்கினாரு?
ஐயோ, இந்த முட்டா கூட்டத்துக்குள்ள நான் வேலையை செய்ய முடியாதுன்னு ஓடிட்டாராமே.
ஆ.
எப்படி சொல்லுவா இருந்தாலும் நம்மளா பாக்குறோம், என்ன பார்த்துட்டு தான் இருக்கோம். போனா போதும் உங்களை பீகார்ல இருந்து கூப்பிட்டா.
ம்.
ம் ம் பாத்துக்கலாம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அவங்க பேசுனாங்கல்ல இலவசத்தை ஒழிக்கணும்னு, முதல்ல நம்ம வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும்.
ம். ஆமா
போய் நான் எங்க அம்மாட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறேன், இந்த 1000 ரூபாய் எல்லாம் தூக்கி வீசு, அப்புறம் ஃப்ரீ பஸ் எல்லாம் போக கூடாது, காசு கொடுத்தா போகணும்னு எங்க அம்மாட்ட சொல்லிடுறேன். நீங்களும் சொல்லிடுங்க, ஒழிக்கிறோம்.
ஆமா ஆமா. நான்லாம் வந்து லேப்டாப் எல்லாம் நேத்தே கொளுத்திட்டேன் நைட்டே.
ஆ,
ஆமா.
என்ன ரொம்ப சின்சியரா இருக்காப்ல.
எங்க வீட்டுல பாக்கெட் மணி தர மாட்டாங்களே, அப்புறம் செலவுக்கே காசு இருக்காது.
இல்ல எனக்கும் அதான்
டேய்,
இல்ல இப்போ இன்னொன்னு
சோத்துக்கு வழி இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல.
அதெல்லாம் இங்க ரேஷன் கார்டெல்லாம் கொளுத்த முடியாதுடா.
அரசாங்கம்.
அது லைட்டா எதிர்த்துக்கணும், ஆனா அப்படி அதெல்லாம் அனுபவிச்சுக்கணும். புரியுதா?
ம்.
ஆமா ஆமா. ஏன்னா அரசாங்கம் பொறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் இலவசம் அறிவிச்சு நம்மளுக்காக நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கு. அதெல்லாம் வேணான்ட்டானா நம்ம இது என்ன ஆகுறது?
ஆமாமா, ராஜஸ்தான் ஆயிரும், பாலைவனம் ஆயிரும். அதனால நீ என்னன்னா
ஆ.
ம்.
அதெல்லாம் அனுபவிச்சுக்கணும்டா. வெளியில தான் எதிர்க்கணும். நீங்க எல்லாம் இலவசம் வேணாம், எங்களுக்கு சுதந்திரம் வந்து 75 வருஷம் ஆச்சு, எதுக்கு சுதந்திரம் இலவசம் இலவசம் நம்ம உருட்டிக்கலாம்.
ஆமா.
ம்.
ஆனா நம்ம பஸ் பாஸ்ல போகணும், பஸ் பாஸ் வேணும், அந்த
ம்.
ம்.
1000 ரூபா வேணும், அது எல்லாமே வேணும். புரியுதா? அதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
புரியுதா?
சரி.
அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம இன்னையில இருந்து சத்தியம் பண்றோம், எல்லாருமே
ம்.
ம்.
10 ரீலாவது குறைஞ்சபட்சம் எடுக்கிறோம். புரியுதா? ஒரு
10 ரீலா?
10.
நாளைக்கு. ஆமா.
நான் சும்மாவே 10 எடுப்பேனே.
அப்ப 20 டார்கெட், 20 கட்சி.
ஆமா.
ம்.
மாதவண்ண சொன்னதுதான், வெறித்தனமா இறங்குறோம்.
ஆமா.
20 20 இது. ஆமா, எத்தனை ஃபேக் ஐடி வச்சிருக்கீங்க எல்லாரும்?
நான் ஒரு 4.
நீனு நீனு
நானா 10 வச்சிருக்கேன்.
நான் ஒரு 3 வச்சிருக்கேன்.
பத்தாது. ஒவ்வொருத்தனும் 20 மெயின்டைன் பண்ணுங்க.
சரி.
ம்.
20 மெயின்டைன் பண்ணி கிளப்பி விடுங்க. புரியுதா?
சரி.
எல்லாத்தையும் கிளப்புங்க.
இன்னும் கெட்ட வார்த்தையில திட்டுறதுக்கு பயிற்சி எடுத்துக்கணும்.
ஆமா ஆமா, கண்டுபிடிச்சி இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் கேட்க போறோம், மானாவாரியை கேட்க போறோம், வெற்றி பெற போறோம்.
ம். ம். ம்.
ஓகே, பாத்துக்கலாம், முடிச்சிடலாம்.
சரி. பண்ணிடலாம், முடிச்சிருவோம்.
ம்.
ம்.